மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் அலைவடிவிலான காற்றழுத்தத்தின் காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதிகூடிய மழை பெய்து வருவதன் காரணமாக இப்போது வெள்ளம் ஏற்படுவதற்கான சூழலும் மேலும் மண் சரிவுகள் ஏற்படுவதற்கான சூழலும் ஏற்பட்டிருப்பதான செய்தியை வளிமண்டலவியல் திணைக்களமும் அதே போல தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையமும் தெரிவிச்சிருக்குது. மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக இப்போது அதன் கிளைகளில் இருக்கின்ற பிரதேசங்களுக்கு மழை பெய்வதன் காரணமாக சோமாவதி சுங்காவில் பிரதான வீதி தற்போது நீர்கள் மூழ்கியிருப்பதன் காரணமாக அந்த பாதை மூடப்பட்டதான செய்தியையும் போலீசார் தெரிவிச்சிருக்கிறாங்க. விக்டோரியா, ரந்தனிகல, ரண்டபே ஆகிய நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக மேலும் வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கான அச்ச சூழலும் இப்போது உருவாகியிருக்கு. ரண்டபே நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவின் ஊடாக பீறி பாய்ந்து வருகின்ற நீர் வந்து மகாவலி கங்கையை வந்து சேர்வதனால மகாவலி கங்கையினுடைய நீர்மட்டம் அதிகரித்து காண்பதனால இது 24 மணி நேரத்துக்குள்ள மற்றுமொரு வெள்ளமாக மாறுவதனால் பல பிரதேசங்கள் வெள்ள அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருப்பதான செய்தியையும் மகாவலி அதிகார சபை தெரிவித்திருக்குது. அந்த வகையில கிண்ணியா, மூதூர், கந்தலாய் மற்றும் வெலிகந்த, லங்காபுர, சேர்வில பகுதிகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் இருப்பதாகவும் அங்குள்ள மக்கள் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளும்படி ஒரு வேண்டுகோளையும் மகாவலி அதிகார சபை விடுத்திருக்குது. மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தினுடைய மொத்த அளவுல வந்து 98.2% அளவு நீர் நிரம்பி இருப்பதனால அதனுடைய வான் கதவுகளை திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும், அவ்வாறு திறக்கும் பட்சத்தில் அந்த நீரும் மகாவலி கங்கையை வந்து சேர்வதனால மகாவலி கங்கை கூடிய சீக்கிரம் பெருக்கெடுத்து ஒரு வெள்ளப்பிரளயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற ஒரு அச்சத்தையும் மொரகஹகந்த நீர்ப்பாசனத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பொறியியலாளர் கூறியிருந்ததை பார்க்க கிடைத்தது. கலாவ குளத்தினுடைய வான்கதவுகள் 6 அடிக்கு திறக்கப்பட்டதுனால பல்வேறு பாதைகள் இப்போது நீரில் மூழ்கி இருப்பதோட பதுள உள்கிரிய ரத்கிந்த நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் 7 திறக்கப்பட்டதன் காரணமாக அந்த பிரதேசங்களிலும் வெள்ளப்பிரளயம் ஏற்படுவதற்கான அச்ச சூழல் இப்போது ஏற்பட்டிருப்பதான செய்தியும் காண கிடைத்தது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்கள்ல பல்வேறு பிரதேசங்கள்ல வந்து நிலச்சரிவு ஏற்படுவதற்கான, மண் சரிவு ஏற்படுவதற்கான அபாயம் தென்படுவதாகவும், எனவே இதன் அடிப்படையில் வந்து சிவப்பு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் பல பிரதேசங்களுக்கு விடுத்திருப்பதான செய்தியையும் அது வெளியிட்டிருந்தது. இப்பகுதியில் வாழுகின்ற மக்கள் ரொம்ப அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து கொள்ளும்படி தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் வேண்டிக் கொண்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் கனத்த மழையே இந்த வெள்ளத்திற்கும் மண் சரிவுக்கும் காரணம் என்பதனால எம்மால் முடியுமான ஒரே ஒரு விடயம் வந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது மட்டும்தான். எனவே அந்த வகையில் ஒவ்வொருவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இந்த அனர்த்தத்திலிருந்து எமது தேசத்தையும் எமது நாட்டு மக்களையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை meezantv முன்வைக்குது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விசித்திரமான செய்தி அது. கொழும்பின் பல பிரதேசங்கள்ல வந்து இருக்கின்ற குப்பைகளை வந்து நகரசபையினுடைய வாகனத்துக்கு வழங்கக்கூடாது என்று மிரட்டி அந்த குப்பைகளை வாங்குகின்ற ஒரு பணி தொடங்கப்பட்டிருப்பதான செய்தி தான் அது. அதாவது வந்து நாட்டின் மீது பற்றோ அல்லது மக்களினுடைய நலன் கருதியோ இந்த பணி அவங்க செய்யல. குடுக்கு அடிமையானவங்க வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க, அதுக்கு பணம் இல்லாததன் காரணமாக குப்பைகளை மாநகர சபை வண்டிகளை ஒப்படைக்க விடாம மிரட்டி இவர்களை அந்த குப்பைகளை வாங்கி 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்குகின்ற ஒரு கைகாரியத்தை செய்து வராங்க. சரி, இந்த குப்பைகளை வாங்கினவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற செபஸ்டியன் ஆற்றில வந்து போடுறதுனால இப்போது அந்த ஆறு வந்து மாசுபட்டு நீர் தேங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. எனவே இதில் இருக்கிற ஆபத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீர்நிலைகள் மாசடைவதோட சுற்றுச்சூழல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, இப்போது அடைமழை பெய்வதன் காரணமாக நீர் வழிந்தோட முடியாமல் வெள்ளப்பிரளயம் ஏற்படுவதற்கான ஒரு காரணமாகவும் இது அமையும் என்பதனால குறித்த அதிகாரிகள் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்பதோட 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் T20 உலகக்கோப்பை நடைபெற இருப்பதனால இந்த ஆறுனுடைய ஒரு பகுதி வந்து ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தை அண்டி இருப்பதனால, சர்வதேச நாடுகளுடைய கவனங்கள் இப்போது இலங்கையை நோக்கி இருப்பதனால, இந்த குப்பைகள் அங்கிருப்பதனால பல்வேறு அசௌகரியங்களும் நாட்டிற்கே அது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அமையும் என்பதுதான் meezantv-யினுடைய பார்வை. அதை இரவு நேரமா பார்த்து கால்வாய்களிலும் ஆறுகளிலும் போடுகின்ற ஒரு கைகாரியங்களை இவங்க செய்யறது என்பது அனுமதிக்க முடியாத ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சக்கு எதிராக கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு வழக்கு. அதாவது வந்து ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதற்காக கிரிஷ் நிறுவனம், இந்தியாவினுடைய கிரிஷ் நிறுவனம் வழங்கிய 75 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருந்ததுக்கு இணங்க கொழும்பு மேல் நீதிமன்றத்துல விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என்பது தெரிய வருது. பொறுத்து பார்க்கலாம் இதனுடைய வழக்கு எப்படி நடந்து முடிய போகுது, இதுக்கான தீர்ப்பு எப்படி வந்து விழப்போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாவலப்பிட்டிய குற்றத்தடுப்பு பிரிவின் OIC சிவில் ஆடையில ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து இன்னும் சில போலீஸ் அதிகாரிகளோட ஒரு அப்பாவி மனிதரை வெளியில் எடுத்து பொல்லால வந்து தாறு மாறாக வெறித்தனமாக அடிக்கின்ற ஒரு காணொளி சமூக ஊடகங்கள்ல பார்க்க கிடைத்தது. இது போலீசாரா இல்ல அடாவடித்தனம் செய்கின்ற காடையர்களா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சது. பல்வேறு விமர்சனங்கள். போலீசார் தானா இந்த காரியத்தை செய்யறாங்க? குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னால, குழந்தைகளுக்கு முன்னால, மனைவிக்கு முன்னால கதற கதற அடிக்கிற அடி இருக்கே, பார்ப்பதுக்கு கூட சகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வெளியே கொண்டு போறாங்க, உள்ள கொண்டு வராங்க, மீண்டும் மீண்டும் அடிக்கிறாங்க. இதை பிடிப்பதற்கோ தடுப்பதற்கோ யாரும் முன் வரல. காரணம் என்னடா, அடிக்கிறது போலீசார் என்பதனால எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லி இருந்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு கேமராவின் ஊடாக இது பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டதுனால உடனடியாக குறித்த இந்த ஓஐசியை மாவத்தகம போலீஸ் நிலையத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அடிச்சு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. விசாரணைகளை தொடங்கி இருப்பதாக போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. சட்டம் தான் என்ன, தனது பணி என்ன என்பதெல்லாம் தெரியாதவங்க எதுக்கு இந்த பணிகளில் இணையணும் அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சுக்குது. என்னதான் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட இந்த நபருக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி பல்வேறு ஊடகங்கள் இப்போது இந்த செய்தியை வெளிக்கொணர்வதன் காரணமாகத்தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. எனவே இப்படியான ஒரு குற்றத்தை செய்தவருக்கு வெறுமனே ஒரு டான்சர் தானா அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரிகளுடைய ஒரு செயற்பாடு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெமட்டகொட போலீஸ் நிலையத்திலே சேவையாற்றி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்துல போலீஸ் அதிகாரிகளுடைய சீருடையுடன் ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டாரு. ஒரு பிசி தரத்தில் இருக்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டாரு. கூடவே 25 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டுல தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. 25 கிராம் என்பது சாதாரண தொகை கிடையாது. ஒரு 4-5 கிராம் இருந்தாலே ஆயுள் தண்டனை கிடைக்கின்ற இந்த சூழல்ல மிகப்பெரிய ஒரு குற்ற செயலாக பார்க்கப்படுது. சேவையில இருந்து கொண்டே காக்கி சட்டையை அணிந்து கொண்டே சேப்புக்குள்ள 25 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் இருக்குதுன்னா இந்த போலீஸ் அதிகாரி எல்லாம் எதற்காக போலீஸ் திணைக்களத்துல சேர்ந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டுக்காகவோ மக்களுக்கான சேவையோ அல்ல, மாறாக குற்றங்கள் செய்வதற்கு ஒரு பாதுகாப்பு தேவை, குற்றங்கள் செய்வதற்கு ஒரு அங்கீகாரம் தேவை. அந்த அங்கீகாரத்துக்காகத்தான் இப்படியான ஒரு வேலையை செய்திருக்கணும். என்னதான் இருந்தாலும் போலீசார் மனது வச்சு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகாத வரை குற்றங்கள் என்பது குறையாததுக்கான வாய்ப்பில்லை என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. என்னதான் இருந்தாலும் ஊழல் இல்லாத, போதை இல்லாத, இயற்கை அனர்த்தங்கள் இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.